Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபஸ்ட் லெசனில் இருக்கக்கூடிய ஈக்குவேஷன் பேலன்ஸ், அதாவது using oxidation number method, ஆக்சிஜனேற்ற எண் முறையில் சமன்பாடுகளை சமன்செய்தலில் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் இது பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு யாருக்கெல்லாம் ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்க போகிறோன்னா, லெஃப்ட் சைடில் குரோமியத்துக்கு யாருக்கு லெஃப்ட் சைடில் கண்டுபிடிக்கிறோமோ அதே எலமெண்ட்டுக்கு தான் ரைட் சைட்லையும் கண்டுபிடிக்கணும். அண்ட் then நீங்கள் அயோடினுக்கு ரைட் சைட்லேயும் அயோடினுக்கு. ஏன் இதுக்கு மட்டும் பார்க்குறோம், வேறு யாருக்கும் பார்க்கக்கூடாதா அப்படின்னா ஒரு டவுட் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தோன்னா இங்கே நான் லெஃப்ட் சைடில் சல்ஃபர் கண்டுபிடிக்கிறேன்னு வச்சுக்குவோம். ஓகேவா? சல்ஃபருக்கு ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்கிறேன். So two into plus one plus x plus four into ஆக்சிஜனோட oxidation number minus two equal to zero. அப்போ என்ன வரும்? X minus eight plus two equal to zero. X equal to இங்கே மைனஸ் சிக்ஸ் ரைட் சைடில் போகும்போது ப்ளஸ் சிக்ஸ். ஓகேவா? இதே சல்ஃபருக்கு ரைட் சைட்லேயும் பார்க்கணுமா? ஸோ நான் இந்த இது கே டூ எஸ்ஓ ஃபோர்லேருந்து சல்ஃபருக்கு கேல்குலேட் பண்ண போகிறேன். ஸோ அப்போ டூ இன்ட்டு பொட்டாசியத்துக்கு வேல்யூ ஆக்சிடேஷன் நம்பர் ப்ளஸ் ஒன்று plus x plus four into minus two equal to zero. அப்போ x minus eight plus two equal to zero. அப்போ மைனஸ் சிக்ஸ் அதுவும் ரைட் சைடில் போகும்போது ப்ளஸ் சிக்ஸு. இது ரெண்டுக்கும் ஆக்சிடேஷன் நம்பர் எப்படி இருக்குது? சேமாக இருக்குது, எந்த ஒரு சேஞ்சும் இல்லை. அப்போ அதுக்கு கண்டுபிடிக்க தேவையில்லை. ஓகேவா? யாருக்கு சேஞ்ச் ஆகிருக்கு லெஃப்ட்டு ரைட்டில் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் ஃபஸ்ட்டு இதுவே. ஸோ அதனால தான் நான் இங்கே குரோமியத்துக்கு நான் செக் பண்ணி பார்க்க போகிறேன். ஓகேவா? K two C R two O செவனில் குரோமியம்க்கு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தோன்னா குரோமியத்துக்கு டூ இன்ட்டு பொட்டாசியத்துக்கு ப்ளஸ் ஒன்று plus two x plus seven into minus two. Oxidation number எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க அப்படின்னா டவுட்னா. So two into two x minus fourteen plus two equal to zero. அப்போ two x equal to plus twelve ஆயிரும். அப்போ x equal to twelve by two six plus six. அதே எலமெண்ட் ரைட் சைடில் குரோமியத்துக்கே பார்க்கணும். C R two S O four thrice. So two x plus three into plus six சல்ஃபருக்கு plus four threes are twelve. So twelve into minus two equal to zero. அப்போ two x plus eighteen minus twenty four equal to zero. Two x equal to six. அப்போ x equal to plus three. Change ஆயிருக்கா? லெஃப்ட் சைடில் ப்ளஸ் சிக்ஸாக இருந்தால் ரைட் சைடில் ப்ளஸ் த்ரீயாக மாறி இருக்குது. ஓகேவா? இதே மாதிரி அயோடினுக்கு பார்க்க போகிறோம். பொட்டாசியம் அயோடைடில் அயோடினுக்கு. ஓகேவா? ஸோ அப்போது one into plus one plus x equal to zero. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன ஸ்டேட்டில் இருக்குது? அயோடின் வந்து மைனஸ் ஒன் ஸ்டேட்டில் இருக்குது. இங்கே அயோடின் மாலிகுலர் ஸ்டேட்டு தனியாக இருக்கும்போது அதோட ஆக்சிடேஷன் நம்பர் என்னது? ஜீரோன்னு பார்த்தோமா ரூலில் இருக்கும். ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்கிறதுக்கான ரூலில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் நம்மளும். ஸோ இப்போ பார்த்தோன்னா என்னென்ன சேஞ்ச் ஆயிருக்குன்ட்டு பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ அப்போ இங்கே என்னது? K two C R two O seven plus K I plus H two S O four Gives K two S O four plus C R two S O four thrice plus I two plus three H two O. ஓகேவா? H two O. ஓகேவா? ஸோ இப்போ இங்கே பார்த்தோன்னா சிஆர் டூ ஓ செவனில் குரோமியத்தோடது ப்ளஸ் சிக்ஸு, ரைட் சைடில் ப்ளஸ் த்ரீயாக மாறி இருக்குது. அயோடின் மைனஸ் ஒன்னாக இருக்குது, இங்கே ஜீரோவாக மாறி இருக்குது. ஸோ அப்போ இங்கே ப்ளஸ் சிக்ஸாக இருக்குது, ப்ளஸ் த்ரீயாக மாறி இருக்குது. ஆக்சிடேஷன் நம்பர் என்ன இருக்குது? குறைஞ்சிருக்கு. ஸோ அப்போ இது என்னது? ரிடக்ஷன், அதாவது ஒடுக்கம் அடைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஆக்சிஜனேற்ற எண் குறைந்தால் அது என்னது? ஒடுக்கம் அப்படின்னு படிச்சிருப்போமா? நெக்ஸ்ட்டு கேஐயில் உள்ள அயோடின் வந்து மைனஸ் ஒன்லேருந்து ஜீரோவாக மாறி இருக்குது. ஸோ அப்போ என்ன இருக்குது? நம்பர் கூடி இருக்குது. அப்போ இது என்னது? ஆக்சிடேஷன். ஆக்சிஜனேற்ற எண் அதிகரித்தால் அது என்னது? ஆக்சிஜனேற்றம். ஓகே, இப்போ லெஃப்ட் லெஃப்ட் சைடில் இருக்கிறதுக்கும் ரைட் சைடில் இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்துருவோம். ஸோ இங்கே ப்ளஸ் சிக்ஸாக இருக்குது, ப்ளஸ் த்ரீயாக இருக்குது. அப்போ ரெண்டு கடையில் உள்ள வித்தியாசம் எவ்வளோ? மூணுங்கிற நம்பர். ஸோ த்ரீ எலக்ட்ரான். அதனால் இங்கே மைனஸ் ஒன்னாக இருக்குது, இங்கே ஜீரோ. அப்போ இடையில உள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? ஒன்று. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் எந்த நம்பர்னால மல்டிப்ளை பண்ணுங்கிறதுக்கு சில ரூல் இருக்குது, அதாவது ட்ரிக் இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டையுமே ஈக்குவல் நம்பர்னால மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாம். ஈக்குவல் நம்பர்னால மல்டிப்ளை. ஓகேவா? போத் சைடும். இதுதான் நம்ம எக்ஸாம்பிள் ஒன்றில் பார்த்துருப்போம். ரெண்டையுமே ரெண்டுங்கிற நம்பர்னால பெருக்கியிருப்போம். அப்படின்னா என்ன இருக்கும்? ஈஸியாக அந்த ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆகிற மாதிரி இருந்திருக்கும். அதாவது சம நம்பர்னால எண்ணிக்கையினால் பெருக்கி பார்க்கலாம் ரெண்டையுமே. இப்போ இந்த த்ரீ எலக்ட்ரான் ஒன் எலக்ட்ரான் அது ஓகே, அப்படி பெருக்கி பார்த்தோம் ஈக்குவல் ஆகுதான்னு பார்க்கலாம். சம எண்ணிக்கையில் பெருக்கி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா மெயின் குரூப் எலமெண்ட், மெயின் எலமெண்ட்டையும், அதாவது இப்போ இங்கே சிஆர் டூ நான் யாருக்கு ஆக்சிஜனேற்ற எண் கண்டுபிடிச்சிருக்கோன்னா அந்த எலமெண்ட்டை பார்க்கணும், அது என்ன நிலையில் இருக்குன்னு. இப்போ இங்கேயும் சிஆர் டூன்னு இருக்குது, ரைட் சைட்லேயும் சிஆர் டூன்னு இருக்குது. ஸோ அந்த எலமெண்ட் என்ன நிலையில், மூலக்கூறு நிலையில், மாலிகுலர் ஸ்டேட்டில் இருக்குன்னு செக் பண்ணணும். ப்ளஸ் அதோட பக்கத்தில் இருக்கக்கூடிய மெயின் எலமெண்ட், இப்போ ஆக்சிஜன் ஹைட்ரஜன்னா ஃபைனலாக தான் நம்ம பேலன்ஸ் பண்ணவே செய்வோம் லாஸ்ட்டாக. ஸோ மெயினாக இருக்கிறதானே ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். ஸோ அப்போ இது பக்கத்தில் மெயினாக இருக்கிறது யாரும்? பொட்டாசியம். ஸோ அப்போ இங்கே கே டூன்னு இருக்குது, ரைட் சைட்லேயும் கே டூன்னு தான் இருக்குது. இப்படி ரெண்டு ஒரே மாதிரி நிலையில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும். ஸோ என்ன பண்ணி பார்க்கணும்? செக் ஆக்சிடேஷன் நம்பர் ஃபைன் பண்ணால் மெயின் எலமெண்ட்டுன்னு வச்சுக்கோம். ஓகேவா? செக் மெயின் எலமெண்ட்டோட மாலிகுலர் ஸ்டேட் ப்ளஸ் என்னது சைடில் இருக்கக்கூடிய நியர்பையில் இருக்கக்கூடிய நெய்பர் எலமெண்ட்டோட நெய்பர் எலமெண்ட்டோட மாலிகுலர் ஸ்டேட்டு என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அது சேஞ்ச் ஆயிருந்துச்சுன்னா அந்த நம்பர்னால நம்ம மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? அதாவது முக்கிய தனிமத்தோடையும் ப்ளஸ் என்னது பக்கத்தில் இருக்கக்கூடிய தனிமம் தனிமமோட மூலக்கூறு நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். இப்போ சி டூ சி ஃபோர் அப்படிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி மூலக்கூறு நிலை லெஃப்ட்டு ரைட்டு ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறது. நெக்ஸ்ட்டு தேர்டு கிராஸ் மல்டிப்ளை. அந்த நம்பர்னால நம்ம என்ன பண்ண போகிறோம், குறுக்கு பெருக்கம் பண்ணுவோம். எந்த நம்பரில் டிஃப்ரென்ஸ் இருக்கோ அந்த நம்பர்னால என்ன பண்ணுவோம், குறுக்கு பெருக்கம் பண்ணுறது. இந்த மூணு ஸ்டெப்பு கரெக்டாக பண்ணிட்டாலே அடுத்து பேலன்ஸ் பண்ணுறது ஈஸி. ஓகேவா? ஸோ இங்கே கிடச்ச ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். எந்த ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு? K two C R two O seven plus K I plus H two S O four. இந்த ஈக்குவேஷன் கிவ்ஸ் நம்ம ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிச்சதை எழுதிக்குவோம். ப்ளஸ் சிக்ஸு, இங்கே மைனஸ் ஒன்று, இங்கே K two S O four plus C R two S O four thrice plus I two plus H two O. ஓகேவா? இது ப்ளஸ் த்ரீயாக இருக்குது, இது ஜீரோவாக இருக்குது. ஓகேவா? இப்போ டிஃப்ரென்ஸ் ரெண்டுக்கு என்னது? த்ரீ, மைனஸ் ஒன்றுக்கும் ஜீரோ. ஸோ அப்போ இது ஒன்று எலக்ட்ரான் டிஃப்ரென்ஸு. இப்போ பார்க்கலாம், இதில் மெயினாக நம்ம குரோமியத்துக்கு தான் பார்த்துருக்கோம், அப்படி தானே ஆக்சிடேஷன் ஸ்டேட். ஸோ அது என்ன நிலையில் இருக்குன்னு பார்க்கலாம். சிஆர் டூவில் இருக்குது, சிஆர் டூன்னு இருக்குது, ரைட் சைட்லேயும் சிஆர் டூ. ஸோ எந்த ஒரு சேஞ்சும் இல்லை. அப்போ அடுத்து வேறு யாரையும் செக் பண்ணு சொன்னேன், பக்கத்தில் இருக்கிற எலமெண்ட்டையும், அதுவும் மெயின் எலமெண்ட் ஆக்சிஜன்லாம் இப்போ பார்க்க தேவையில்லை. ஸோ கே டூ ரைட் சைட்லேயும் எப்படி தான் இருக்குது? கே டூ தான் இருக்குது. ஸோ அப்போ என்னது, ஒரே மாதிரி தான் இருக்குது, எந்த ஒரு சேஞ்சும் இல்லை. அதனால் எந்த நம்ம நம்ம ரெண்டால் மல்டிப்ளை பண்ண தேவையில்லை. இந்த சைடு இந்த நம்பர்னால தான் நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ இங்கே எந்த ஒரு நம்பர்னாலையும் நம்மளால் என்ன பண்ண தேவையில்லை, பெருக்க தேவையில்லை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதை செக் பண்ணுவோம். ஐன்னு இருக்குது, ஐக்கு தான் நம்ம ஆக்சிடேஷன் நம்பர் பார்த்துருக்கோம். ஸோ ஐன்னு இருக்குது, ரைட் சைடில் எப்படி வந்துருச்சு? ஐ டூன்னு வந்துருச்சு. ஸோ அப்போ கண்டிப்பாக நம்ம இங்கே எதால் மல்டிப்ளை பண்ணணும்? டூவால் மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? டூ வந்து இங்கே தான் மல்டிப்ளை பண்ணணும், ஏன்னா இந்த நம்பர் தானே குறுக்கு பெருக்கமாக போகுது, அதனால். ஓகேவா? ஸோ அப்போ இது என்ன ஆயிரும்? சிக்ஸு, இது ஒன்று. அப்போ இந்த ஆறுங்கிற நம்பர் இங்கே முன்னே போயிடும், இந்த ஒன்றுங்கிற நம்பர் இதோட கோஎஃபிஷியண்ட்டாக முன்னாடி வந்துடும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன வந்துடும்? K two C R two O seven plus six K I plus H two S O four gives K two S O four plus C R two S O four thrice plus I two plus H two O. Next எலமெண்ட்ஸ்லாம் check பண்ண வேண்டியதான். லெஃப்ட் ரைட்டு எப்படி இருக்குது கவுண்டிங்கிட்டு, லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் ரைட் ஹேண்ட் சைட்லேயும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குரோம், அதாவது கே டூ பார்க்குறேன். லெஃப்ட் சைடில் எத்தனை பொட்டாசியம் இருக்குது? இது ரெண்டு, இது ஒரு ஆறு, இது ரெண்டுக்கும் காமனாக உள்ளதானே. ஸோ ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டு கேஐ, எட்டு பொட்டாசியம் அணு இருக்குது. ரைட் சைடில் பார்க்கலாம், கே டூன்னு மட்டும் தான் இருக்குது, ரெண்டு மட்டும் தான் இருக்குது. வேறு எங்கேயாவது பொட்டாசியம் இருக்கா? இல்லை. ஸோ அப்போ ரெண்டுன்னு இருக்குது. அப்போ இதை எதால் பெருக்குனா எட்டாக மாறும்? நாலுங்கிற நம்பர்னால பெருக்கலாமா? ஸோ அப்போ இந்த ஈக்குவேஷனில் இதில் எதால் மல்டிப்ளை பண்ண வேண்டியிருக்கும்? ஃபோர்னு மல்டிப்ளை பண்ணால் எட்டு. ஸோ பொட்டாசியம் சமமாயிரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு யாரை செக் பண்ண போகிறேன்? குரோமியம். சிஆர் டூன்னு இருக்குது, ரைட் சைட்லேயும் சிஆர் டூ. ஸோ ஈக்குவ கரெக்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் யாரை செக் பண்ணி பார்க்கலாம்? அயோடின் செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ அயோடின் லெஃப்ட் சைடில் எத்தனை இருக்குது? சிக்ஸ் அயோடின் இருக்குது. ரைட் சைடில் ஐ டூ ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, ஐ டூன்னு இருக்குது. அப்போ இதை சிக்ஸாக மாற்றணும்னா என்ன பண்ணலாம்? மூணுன்னு போட்டோன்னா த்ரீ டூ சார் சிக்ஸ்னு வருமா? ஸோ மூணால் பெருக்கும். ஸோ இதை மாற்றி எழுதிக்கலாமா? ஸோ அப்போ என்னெல்லாம் இருக்குது? K two Cr two O seven plus six Ki. எந்த சைடில் நம்ம மல்டிப்ளை பண்ணணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும் இங்கே. ஓகேவா? அதான் இங்கே மேலே நோட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ரைட் சைடில் இருக்கிறதோட தான் இதை மல்டிப்ளை பண்ண சொல்லியிருக்கேன் ஃபோரால். ஸோ அப்போது four K two S O four plus Cr two S O four thrice plus iodine முன்னால் தான் எதால் மல்டிப்ளை பண்ண சொல்லியிருக்கேன்? த்ரீனால். So three I two plus H two O. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சல்ஃபர் செக் பண்ண வேண்டியிருக்கு, ஹைட்ரஜன் ஆக்சிஜன்லாம் மூணு இது இன்னும் செக் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதை செக் பண்ணால் பேலன்ஸ் பண்ணிடலாம், ஃபுல் ஈக்குவேஷனும் பேலன்ஸ் ஆகி முடிஞ்சிடும். ஸோ சல்ஃபர் எத்தனை இருக்குன்னு செக் பண்ணலாம். லெஃப்ட் சைடில் எத்தனை சல்ஃபர் இருக்குது? ஒரே ஒரு சல்ஃபர் தான் இருக்குது. ரைட் சைடில் ஃபோர், இது ஒரு மூணு. ஓகேவா? இந்த மூணுங்கிறது சல்ஃபருக்கும் ஆக்சிஜனுக்கும் உண்டு. ஸோ அப்போது நாலு மூணு ஏழு சல்ஃபர் இருக்குது. அப்போது ரைட் சைடில் ஏழு சல்ஃபர் இருக்குது, லெஃப்ட் சைடில் ஒன்று தான் இருக்குது. அப்போ இதை எதால் பெருக்கணும்? லெஃப்ட் சைடில் இருக்கிறத ஏழால் பெருக்கினா வந்துடுமா? நெக்ஸ்ட்டு ஹைட்ரஜன் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதை மல்டிப்ளை பண்ணி வச்சுட்டு செக் பண்ணுவோம். K two Cr two O seven plus six Ki plus செவன்னால தானே இதை மல்டிப்ளை பண்ண சொன்னேன். So seven H two S O four gives four K two S O four plus Cr two S O four thrice plus three I two plus H two O. Next ஹைட்ரஜனும் ஆக்சிஜனையும். So left hand சைடில் ஹைட்ரஜன் எத்தனை இருக்குதுன்னு பார்த்துடலாம். எத்தனை ஹைட்ரஜன் இருக்குது? ஃபோர்டீன் ஹைட்ரஜன் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடில் ஒரே, அதாவது ரெண்டே ரெண்டு ஹைட்ரஜன் மட்டும் தான் இருக்குது. ஹச் டூன்னு தானே இருக்குது. அப்போ இதை எதால் பெருக்கணும்? செவன்னால் பெருக்கணும். ஓகேவா? அப்போ ஆக்சிஜன் இங்கே செவன் போடுறோன்னு வச்சுக்கோ. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல செவன் இருக்குது. அடுத்து ஆக்சிஜன், ஆக்சிஜன் பார்த்தோன்னா இங்கே ஒரு ஏழு, இங்கே ஒரு இருபத், அதாவது ஃபஸ்ட்டு இதில் ஒரு ஏழு ஆக்சிஜன் இருக்குது, ப்ளஸ் ஏழுங்க இருபத்தி எட்டு. ஸோ அப்போ எத்தனை ஆக்சிஜன் இருக்குது? லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தேர்ட்டி ஃபைவ் ஆக்சிஜன் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்துடலாம். சிக்ஸ்டீனு ப்ளஸ் இந்த மூணு உள்ளே கொண்டு வந்து பெருக்கணும். ஸோ பன்னெண்டு. ஓகேவா? பன்னெண்டு ஆக்சிஜன் இருக்குது இதில். ப்ளஸ் இங்கே ஏழால் நான் பெருக்கணும்னு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ அப்போ அங்கே பெருக்கியிருந்தோன்னா அப்போ எத்தனை ஆக்சிஜன் இருக்கும்? இங்கேயும் ஒரு ஏழு. ஸோ அப்போ எத்தனை வந்துடும்? தேர்ட்டி ஃபைவ். கரெக்டாக வருதா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ் ஆகுதா? ஸோ அப்போ என்ன பண்ணிக்கிறோம்? ஹைட்ரஜனை பேலன்ஸ் பண்ணால் ஆக்சிஜன் ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ் ஆயிடுது. அப்போது K two Cr two O seven plus six K I plus seven H two S O four gives four K two S O four plus Cr two S O four thrice plus three I two plus செவன்னால தானே இதை மல்டிப்ளை பண்ண சொல்லியிருந்தோம். So seven H two O. ஹைட்ரஜனை பண்ணும்போதே மேக்ஸிமம் ஆக்சிஜன் என்ன ஆயிரும்? ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ் ஆயிரும். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நம்ம எக்ஸாம்பிள் இது என்னது ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இது என்னது புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு எக்ஸாம் எக்ஸசைஸ் இது ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கடுத்து இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் இதுவும் அடுத்தடுத்து வர வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.